மேலும் இன்னைக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா வீட்டில் எப்போதுமே அப்போ இப்படிலாம் ஏதாவது நடந்துச்சுன்னா நமக்குள்ள சத்தமே போடக்கூடாதா, பதட்டப்படக்கூடாதா, ஆத்திரத்தை காமிக்கக்கூடாதா, ஆதங்கத்தை வெளிப்படுத்தக்கூடாதா, எதாக இருந்தாலும் புரிஞ்சுக்கிட்டு புரிஞ்சுக்கிட்டு மனசுக்குள்ளேயே வச்சுக்கிறதா அப்படின்னு கேட்கலாம். அப்படி கிடையாது. நம்மளுடைய ஆ அதாவது எந்த ஒரு சொல், செயல் அல்லது செய்தி நம்ம மனசுக்குள்ள வந்த உடனே என்ன ஆகுதுன்னா, நம்ம மனசனுடைய நடுநிலைமை பேலன்ஸ் இருக்கு இல்லையா, அது வந்து பாதிக்கப்படுது. பாதிக்கப்பட்ட உடனே உடனே என்ன ஆகுதுன்னா, திருப்பி அது ஒரு சமநிலையை சமச்சீர் நிலையை அடையணும்னு முயற்சி பண்ணும். அந்த பாதிப்பை நான் வந்து உள்வாங்கிக்கணும், அப்சார்ப் பண்ணிக்கணும், அல்லது அந்த பாதிப்பை வேற எங்கேயாவது நான் ரிலீஸ் பண்ணணும். இது பண்ணிட்டேன்னா சமச்சீர் நிலைக்கு வந்துடுவேன். இதுதான் பேசிஸ், அடிப்படையே தான். எதையாவது ஒரு ஃபோர்ஸ் வந்து என்னை தாக்குது, தாக்கணும்னு எனக்குள்ள அது ஒரு மாற்றத்தை ஏற்படுத்துது, என்னுடைய பேலன்ஸை ஆட்டி பார்த்துருது. உடனே நான் பேலன்ஸுக்கு வர்றதுக்கு, அந்த நடுநிலையை அடையறதுக்கு, சமச்சீர் நிலையை அடையறதுக்கு நான் வந்து எதையாவது செஞ்சாகணும். ஒன்று என்ன பண்ணணும், ரொம்ப ஆழமாக இருந்து அது வந்து உள்ளே வாங்கிக்கிறது. என் மனசு ரொம்ப ஆழம், அதை உள்ளே வாங்கி அப்சார்ப் பண்ணி டைஜஸ்ட் பண்ணிக்கிறது. இன்னொன்று, நான் அதனுடைய ஈக்குவல் ஃபோர்ஸை அதுக்கிட்டேயோ அல்லது வேற எங்கேயோ காமிச்சிடுறது. காமிச்சிட்டா நான் சமச்சீர் நிலையை ஆயிடுவேன். இதனால தான் நீங்கள் பார்க்கலாம், நிறைய பேர் இந்த சத்தம் போட்டு கத்தி ரகலை பண்ண பிறகு பாருங்க, ஒரு பயங்கர அமைதி ஆயிடுவாங்க. நாமளே பார்க்கலாம், இப்படி அடிச்சுக்கிறாங்க, எப்படி இவ்வளோ ஒத்துமையாக இருக்கிறாங்க? ஏன்னா அடிச்சுக்கிறதுனால தான் ஒத்துமையாக இருக்கிறாங்க. இந்த சமச்சீர் நிலை வந்துடும். அப்படி வர்றதுனால என்ன ஆகுது அப்படின்னா, நாம் இப்போ எனக்கு யாராவது ஒருத்தர் ஏதாவது ஒரு விஷயத்துல என்னை டிஸ்டர்ப் பண்ணுறாங்க, அவங்களுடைய தகுதி அவங்களுடைய நிலையை பொறுத்து அதை அவங்க யாருக்கிட்ட வேணாலும் காமிக்கலாம். கோவிச்சிக்கிறதே வசதியின் காரணம்தான். இப்போ நான் வந்து உங்ககிட்ட கோச்சிக்கிறேன் அப்படின்னா, இல்லை யார்கிட்டயாவது கோச்சிக்கிறேன் அப்படின்னா, கோச்சிக்கக்கூடிய அளவுக்கு எனக்கு தகுதியும் வசதியும் இருக்கணும். எனக்கு ஒன்றுமே இல்லைன்னாலும் நான் போய் இருக்கிறவன்கிட்ட கோச்சிக்க முடியாது. இப்போ யாரோ ஒருத்தருடைய தயவு அல்லது அவனுடைய உதவி எனக்கு தேவைப்படுதுன்னா நான் என்ன பண்ணணும்? அவன்கிட்ட கோச்சிக்க முடியுமா? வெறுப்பை காமிக்க முடியுமா? அது வரைக்கும் நான் அடக்கி வைக்கிறேன். நான் கோச்சிக்கிட்டேன் அப்படின்னா என்ன அர்த்தம்னா, இனிமே உன்னுடைய தயவு எனக்கு தேவையில்லை, உன்னுடைய அனுசரணை எனக்கு தேவையில்லை நான் முடிவு பண்ணிட்டேனாலும் நான் கோச்சிக்க ஆரம்பிக்கிறேன்.
இப்படிதான் நம்ம கோபத்தை காமிக்கிறது. கோபத்தை காமிக்கிறதுக்கு காரணமே அஃபோர்டபிலிட்டி, வசதி தான். எனக்கு வசதி இருந்தாதான் நான் கோபத்தை காமிக்க முடியும். அப்படி இல்லை அப்படின்னா உங்களுடைய வசதியும் வாய்ப்பு எனக்கு தேவையில்லைன்னு முடிவாச்சுன்னா நான் கோபத்தை, இப்போ ரோட்டில் போகிற ஒருத்தர் எண்ணத்துக்கு உதவாதவன் என்கிட்ட கோச்சிக்கிறான். காரணம் என்ன? அவனுக்கு என்னிட்டிருந்து ஒன்றும் தேவையில்லை. நீங்களே பார்க்கலாம், அந்த பிச்சை எடுக்கிறவங்க உங்ககிட்ட சொல்லி சொல்லி பார்ப்பாங்க, அப்புறம் கோச்சுவாங்க. நீங்கள் கொடுக்க மாட்டேன்னு தெரிஞ்ச பிறகு கோச்சிக்கிறாங்க. இனிமே ஒருத்தர் தேவையில்லைன்னு போது தான் நம்ம கோச்சிக்கிறோம். இந்த ஒரு டைனமிக்ஸ்குள்ளே தான் இந்த விஷயம் நடந்துகிட்டு இருக்குது. அதனால யாராவது என்னை வந்து பாதிக்கப்படுத்திட்டாங்க இல்லை பாதிப்பு ஏற்படுத்திட்டாங்கன்னா நான் என்ன பண்ணணும் அப்படின்னா, உடனடியாக அந்த பாதிப்பை ஏற்படுத்துக்குண்டான காரணம், காரியம் அல்லது என்னுடைய பொறுப்பு, இல்லை என்னால் அதை எவ்வளவுக்கு தீர்க்க முடியுன்ற ஒரு கடமை உணர்ச்சி, இதை வச்சு பேசி பண்ணோம்னா, யோசிச்சு பண்ணோம்னா அந்த ப்ராப்ளம் சால்வ் ஆகிடும். அப்படி பெரும்பாலும் நடக்கிறது இல்லை. இப்போ நான் வந்து என் ஒய்ஃபை திட்டுறேன், இல்லை யா ஏதாவது ஒரு வகையில் நான் இரிட்டேட் ஆகிட்டு யாரையாவது ஒருத்தரை கோச்சிக்கிறேன். கோச்சிக்கிட்டோன்னா அவங்க என் மேலே கோச்சிக்க முடியாது, என்ன தொந்தரவை திருப்பி காமிக்க முடியாது. அதே சமயத்தில் எதுக்கு நான் கோச்சிக்கிட்டேன்றது அவங்களுக்கு தெரியாது. பட் அவங்க டிஸ்டர்ப் ஆயிடுறாங்க. அவங்க என்ன பண்ணுறாங்க, அவங்கள விட கொஞ்சம் கம்மியாக இருக்கிறவங்ககிட்ட போய் காமிக்கிறாங்க. உடனே அவங்க, இப்போ நான் வந்து என் ஒய்ஃபுக்கு இரிட்டேட் பண்ணுறேன், என் ஒய்ஃப் என்ன பண்ணுறா, என் பையனை இரிட்டேட் பண்ணுவாள். என் பையன் என்ன பண்ணுவான், போய் வேலைக்காரனை இரிட்டேட் பண்ணுவான். வேலைக்காரன் என்ன பண்ணுவான், போய் நாயை இரிட்டேட் பண்ணுவான். நாய் என்ன பண்ணும், ஓடி போய் யாரையாவது கடிக்கும். இப்படி தான் இது போயிட்டு இருக்கிற வழியே யாரு எதுக்கு இரிட்டேட் பண்ணோம் அப்படின்றதே புரியறதில்ல. இப்போ எதையாவது ஒரு காரியம் ஏதாவது ஒரு காரணத்தினால நான் வந்து பாதிக்கப்பட்டேன்னா அது எதனால் ஏற்பட்டுச்சு, பாதிப்புக்குள்ளாகிறது இயல்பு. இப்போ நான் இரிட்டேட் ஆகிறேன், ஒரு நியூஸ் படிச்சுட்டு கூட நான் இரிட்டேட் ஆகலாம். ஏன்னா அந்த நியூஸ் என்னை இரிட்டேட் பண்ணும். ஒரு செய்தி வந்து என்னை பாதிக்கும், யாரோ வந்து பாதிக்கணும்னு அவசியம் இல்லை. ஒரு தாக்கமான செய்தி, நான் அப்போ நான் சார்ந்திருக்கிற கொள்கை, நான் சார்ந்திருக்கிற பிடிப்பு, நம்பிக்கை, இதை பாதிக்கப்படுற மாதிரி ஒரு செய்தி செயல் நடக்குது, அது என்னை பாதிக்கும். அதனால நான் கோவப்படலாம், அதனால எரிச்சல் அடையலாம். இப்போ எதையாவது ஒன்று எரிச்சலோ அல்லது பாதிப்பையோ உண்டு பண்ணுச்சுன்னா அதை வந்து சரியா இங்கே தான் போனால் இது சால்வ் ஆகும்னு அந்த பாதிப்புக்கு ஏற்பட்ட காரணத்துக்கு ஏற்பட்ட மாதிரி நான் கோச்சிக்கிட்டனாலோ அல்லது கோபத்தை வெளிப்படுத்தினாலோ உணர்ச்சிகளை வெளிக்கொட்டினாலோ அந்த ப்ராப்ளத்தை சால்வ் பண்ணலாம். அப்படி இல்லாம நான் பாதிக்கப்பட்டுட்டேன், அதனால நான் போய் இன்னொருத்தனை பாதிக்கிறேன், அவங்க பாதிப்புக்குள்ளாகிறதுனால அவங்க இன்னொருத்தனை பாதிப்புக்குள்ள பண்றாங்க. இப்படியே போச்சுன்னா அது செயின் மாதிரி கண்டினியூட்டியா போய்கிட்டே இருக்கும். எங்க தான் போய் முடிய போகுது? எங்கன்னா எங்கேயாவது ஒரு இடத்துல உலகம் உருண்டைன்னு சுத்தி உங்ககிட்டயே வந்துதான் முடியும். அது தனியா எங்கேயும் போயிட முடியாது.
என்னுடைய டென்ஷன் குறையறதுக்கு தான் நான் சத்தம் போடுறேன். வீட்டில் பார்க்கலாம், பையன் சொல்லுவான், ஏம்மா இப்படி டென்ஷன் ஆகுற, உன் டென்ஷனை ஏன் என்கிட்ட வந்து காமிக்கிற? ஒய்ஃப் சொல்லுவா, நீங்கள் ஏன் அனாவசியமாக கத்துறீங்க, எங்கேயோ கத்த வேண்டியது வந்து ஏன் இங்கே வந்து கத்துறீங்க? வீட்டில் அதே மாதிரி அம்மா சொல்லுவா, தாத்தா சொல்லுவார். ஒவ்வொருத்தரும் அது வேலைக்காரன்ட்ட கேட்டு பாருங்க, டிரைவர்கிட்ட கேட்டு பாருங்க, அவரு பாவம் எங்கேயோ கத்த வேண்டியதை என்கிட்ட வந்து கத்துறாரு. இந்த மாதிரி நம்ம டிஸ்பிளேஸ் பண்ணிக்கிட்டே இருக்கிறோம், ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு மாத்துறோம். இதை வந்து வெளியே பண்ணிட்டு நீங்க தப்பிச்சு வந்துடலாம், வீட்டுக்குள்ள முடியாது. வீட்டுக்குள்ள காரணத்தோட, காரியத்தோட, அர்த்தத்தோட உணர்ச்சிகளை வெளிப்படுத்துங்க, கோச்சிங்க, அப்ப அவங்க புரிஞ்சுக்குவாங்க.